வணக்கம். நம்ம வாழையில் வந்து வாழைக்கன்று வந்து ரொம்பவும் அடிக்கட்டை வந்து ஒரு ஒல்லியாக வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுனால அடிமரம் பெருக்கிறதுக்காக நம்ம சொல்லியிருந்தோம், கடையில் சொன்னோம். அதுக்கான ஒரு மருந்துகளுக்கு சஜஷன் பண்ணியிருக்காங்க. அந்த மருந்துகளை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அந்த ஸ்ப்ரே பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழித்து அதனுடைய பிளான் க்ரோத் எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக காட்ட போகிறோம். அந்த மருந்துகளோட ஒவ்வொரு மருந்துகளையும் நான் இப்போ உங்களுக்கு தனித்தனியாக காட்டுறேன், பார்த்துக்கோங்க. நம்ம வந்து மொத்தத்தில் 4 டேங்க், அதாவது வந்து 14 லிட்டர் பைலரில் வந்து 4 டேங்க் அடிக்க போகிறோம். இது வந்து மோனோகோட்டா பஸ்ஸு, வில்சன் ஒட்டு பசை, இது வந்து அக்ரி புல்ஸ் 19 19, இது மைக்ரோ ஃபுட்டு. இது வந்து இந்த மருந்தெல்லாம் வாங்கினதுக்கான பில்லு. இந்த பில்லு இப்போ வந்து மருந்துகளை வந்து எது இந்த மைக்ரோ ஃபுட் இருக்குல்ல, இதை மட்டும் வந்து நம்ம வந்து தனியாக தான் கலக்கிக்கணும். மீதி எல்லா மருந்துகளையும் நம்ம வந்து ஒன்றாவே கலக்க போகிறோம். ஒன்றா கலந்துட்டு அந்த நான் காட்டுற டப்பா வந்து 1/4 லிட்டர் டப்பா, அதில் தான் நம்ம 4 டப்பா தண்ணி ஊற்றிருக்கோம். இந்த ஹூமி ட்ரிப்ஸ் இந்த மருந்து பேர். இது வந்து மோனோகோட்டோபாஸ். இது ஏதாவது இலைகளில் வந்து ஏதாவது சின்ன சின்ன பூச்சி புழுக்கள் எதுவும் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிடும். இது வந்து வில்சன் ஒட்டு பசை, அதாவது வந்து மருந்து இலையில வந்து நல்லா ஒட்டி மழைகளை பேஞ்சாலும் போகாமல் இருக்கிறதுக்காக. இதுதான் அக்ரி புல்ஸ் 19 19 19 இந்த இது கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா ஒரே அதில் வந்து தண்ணியில் வந்து கலந்துடுறோம். இந்த மைக்ரோ ஃபுட் இருக்குல்ல, இந்த இது மட்டும் நம்ம வந்து தனியாக கலக்கிறோம். என்னன்னாக்கா இது வந்து ரொம்ப கட்டியாக இருக்குது, நல்லா கரையாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதை வந்து தனியாக தான் கலக்க சொல்லியிருக்காங்க. நம்ம தனியாக கலக்கிட்டு இப்போ பைலரில் வந்து ஊற்றிட்டோம். இப்போ என்னன்னாக்கா நம்ம ஒரு 1/4 லிட்டர் டப்பா ஒரு அளவு வச்சுருக்கோம். அந்த அளவு டப்பாலேருந்து ஒரு பைலருக்கு ஒரு டப்பாங்கிறப்பல ஊற்றிருக்கோம். ஊற்றிட்டு 14 லிட்டர் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பி வாழைக்கன்றுகளுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ ஃப்ரை பண்ணுறோம் பாருங்கள். நம்ம வாழை பார்த்தீங்கன்னாக்கா அடிமரம் ரொம்பவுமே ஒல்லியாக மெலிஞ்சு போய் காணப்படுது. இது வந்து அடித்தண்டு, அதாவது வந்து அடிமரம் வந்து ரொம்பவும் நல்லா கட்டையாக வந்தால் தான் நமக்கு வந்து அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம்.